அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பாருங்கள். இப்போ ஒரு ஆஃபர் ஒன்று வந்திருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஐம்பது ரூபா உங்களோட சுயஜாதகம் பார்க்கறதுக்கு. அதுக்கு இன்ஸ்டாகிராம் ஐடியில் நீங்கள் இதே SEIMS ASTRO தான் இன்ஸ்டாகிராம் ஐடியிலையும் இருக்குது. அதை பயன்படுத்தி அதில் கமெண்ட் பண்ணி அதில் வந்து டிஎம் பண்ணி உங்களோட ஜாதகத்தையும் கால் மூலியமாக கேட்டுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இது ஷார்ட்டாக சின்னதாக ஒரு ஒரு வாரத்துக்கு இருக்கும். அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. என்ன தான் லைவில் போட்டாலும் அதை வந்து கேட்குறதுக்கு ஆள் இல்லை, பார்க்குறதுக்கும் சரி ஜஸ்ட் லைக் that ஏதோ கேட்டுட்டு போகிறீங்க. அதனால் உங்களோட நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது என்ன மாதிரி கேள்வியானாலும் பதிலளிக்கப்படும். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி உத உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி இன்னும் நிறைய பேருக்கு பலனடைகிற மாதிரி உதவி செய்கிறது நல்லது. இப்போது இந்த தேதி தேதி பார்த்தீங்கன்னா பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா தேய்பிறை சதுர்த்தி திதி ப காலையில் ஆறு முப்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பஞ்சமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் காலையில் பத்து முப்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ரேவதி நட்சத்திரம் இருக்குது. சித்த யோகமும் இருக்குது, இன்றைக்கி மரண யோகமும் இருக்குது. நாளை பத்திரமா கே கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா மகராசி மக நட்சத்திரத்துக்கும் பூர நட்சத்திரத்துக்கும் இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தாறுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தொன்றுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை இருக்குது. மாலை ந நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு பதிமூணுலேருந்து ஒன்று நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது ஐந்து வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் பத்து முப்பத்தொம்போதுலேருந்து பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் இருக்குது. இது மொத்தமாக எல்லாருக்குண்டான நாளாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு நன்மை, ரிஷப ராசிக்கு செலவு, மிதுன ராசிக்கு லாபம், கடக ராசிக்கு போட்டி, சிம்ம ராசிக்கு விவேகம், கன்னி ராசிக்கு தடங்கள், துலாம் ராசிக்கு அமைதி, விருச்சிக ராசிக்கு பொறுமை, தனுசு ராசிக்கு அன்பு, மகர ராசிக்கு மகிழ்ச்சி, கும்ப ராசிக்கு வெற்றி, மீன ராசிக்கு இன்பம். இது எல்லா கிரக நிலைகளையும் பொறுத்து ஒற்றை வார்த்தை ராசி பலனாக இருக்குது. உங்களோட ஜாதகங்களில் திரும்ப திரும்ப நீங்கள் பாருங்கள். சுயஜாதகம் பொறுத்து தான் பலன் அமையும். இந்த பொது பலன்கள் எல்லாமே உங்களுக்கு அந்த அளவுக்கு பயன் தரா மாதிரி இல்லை. நீங்கள் உங்களோட சுயஜாதகத்தை பார்த்து உ பலன் அடையிறது நல்லது. இந்த ஆஃபர், அதாவது அஞ்சு நிப் ஐந்து நிமிடத்துக்கு ஐம்பது ரூபாங்கிறது பெரிய ஆஃபராக இருக்குது. அதை பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு மேலே தேவைப்படுறவங்க கண்டினியூ பண்ணலாம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் ராசியை. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கலக்கமும் பதட்டமும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. குழப்பங்கள் இருக்குது, மனசுக்குள்ள பய உணர்வு இருக்குது, பாதுகாப்பில்லாத உணர்வு இருக்குது.
பண இழப்பும் பணம் சம்பந்தமான விஷயங்களில் கொடுத்த வாக்கும் தவற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கிரகநிலைகள் என்னதான் உங்களுக்கு ஆதாயமாகவும் சாதகமாகவும் இருந்தால் பிரச்சனைகள் தேடி வர்றதுக்கும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அது அடுத்தவங்க மூலியமாகவும் வரலாம், உறவினர்கள் மூலியமாகவும் வர வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனைகள் இல்லாமல் நாளை வந்து சுமூகமாக எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு யோசித்து முடிவு செய்கிறது நல்லது. செய்கிற செயல்கள் காரியங்களில் ஒன்றுத்துலேயும் பதட்டப்படாதீங்க. பொறுமையாக நிதானமாக செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். பாதிப்பு இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு கடினமான சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. அதில் உங்களோட முழு ஆற்றலையும் செலுத்தி வெளியில் வர வேண்டியதாக இருக்கும். முடிஞ்சால் ஒரு டைம் கிடச்சதுன்னா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கோ இல்லைனா வந்து பாட்டு கேட்கறதுக்கோ டிவி பார்க்கறதுக்கோ நேரம் ஒதுக்குனீங்கன்னா நல்லதாக இருக்குது. உங்களை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பொறுமையும் நிதானமும் ரொம்பவே அவசியமாக தேவை. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சூழ்நிலைகள் அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. சில தடைகள் தாமதங்கள் இருக்குது. செய்கிற காரியங்களில் தவறுகள் இருக்கும். உறவினர்கள் வருகையால் பிரச்சனை இருக்குது. யாரோட ஆதரவும் இல்லாமல் தனிமையில் தவிக்க வேண்டிய மனநிலை இருக்குது. எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் யார்கிட்டையும் பண்ணாதீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கூடுதல் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் கட்டாயமாக நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாய சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கும். அது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை ரொம்பவே கவனமாக செய்யணும். உங்களோட பதட்டம், பயம், கலக்கம் வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். யாரையும் வந்து பாராட்டலாம் எதிர்பார்க்காதீங்க. யாரும் வந்து உங்களை அங்கீகாரம் கிடைக்கல, பாராட்டலை அப்படின்லாம் யோசிக்காதீங்க. உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பேசும்போது வ பேச்சில் ரொம்பவே கவனமாக தேவை. அது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டு நீங்கள் தேவையில்லாத வாக்குவாதமும் வி விவாதம் ஏற்படாத மாதிரி இருக்கும். அதனால் சூழ்நிலைகள் சரியில்லாமல் போகும். மன அமைதி குறையிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் வாக்குவாதங்கள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை அதிகமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கையில் பணம் இருக்குது, இருந்தாலும் அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. அதிகப்படியான செலவுகள் இருக்குது. அதுவும் குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் இருக்கிறதுனால ரொம்பவே வருத்தம் அளிக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக செலவுகளை பார்த்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை வலி எரிச்சல் ஏ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவு பானங்களை தவிர்த்துறது நல்லது. உங்களோட ராசியான எண் பார்த்தீங்கன்னா நாலு. ராசியான திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. ராசியான நிறம் பார்த்தீங்கன்னா வெளிர் நீல கலராக இருக்குது. இதை பயன்படுத்திக்கிட்டு நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எல்லா விஷயத்துலையும் பொறுமையும் தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு மகிழ்ச்சி தர வகையில் நிறைய விஷயங்கள் நிறையவே இருக்குது. எதிர்பாராத உறவினர்கள் வருகை குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றமும் பலனும் தர மாதிரி இருக்குது.
அதிகமான பண வரவும் இருக்குது. எதிர்பாராத பழைய கடன்கள் வசூலாகிறதுக்கும், எதிர்பாராத வெளிநாட்டிலிருந்து பணம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது அதாவது அந்த வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு தான், எல்லாருக்கும் கிடையாது. ஒரு சிலருக்கு தான் இருக்கும். நீங்கள் உங்களோட நாளை வந்து மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதுக்கு வேணால் கேரண்டியாக கொடுக்கலாம். உங்ககிட்ட நல்ல ஒரு உற்சாகமும் தைரியமும் உறுதியும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க என் செய்கிற விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு சுமூகமாக நடக்கிறதுனாலையும் அனுகூலமான பலன்கள் கிடைக்கிறதுனாலையும் உங்ககிட்ட நல்ல ஒரு மகிழ்ச்சியும் உற்சாகமும் இருக்குது. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய நாளாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சில சௌகரியங்களை உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் அடுத்தவங்க கூட இனிமையாக பேசி நல்ல ஒரு பலன் அடைவீங்க. அதே மாதிரி உங்ககிட்ட வந்து நல்ல தன்னம்பிக்கையும் உறுதியும் நல்லாவே இருக்குது. செய்கிற காரியங்கள் அனுகூலமான பலன்களை பெற்றுத்தரனால நாள் முழுக்க ஆதாயம் தர நாளாக இருக்குது. இந்த நாளை திட்டமிடுறதுக்கும் முடிவெடுக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கிறது ஏக எது ஏகப்பட்ட பலனை தர மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் நேரத்தில் முடிக்கிறதுக்கு ரொம்பவே சாத்தியம் இருக்குது. உங்களோட செயல்பாடு, அதாவது உங்ககிட்ட இருக்கிற திறமையை வெளிக்காட்டி, உங்களோட செயல்திறனை வெளிக்காட்டி நல்ல ஒரு நேரத்துக்கும் தரத்தோடையும் உங்களோட வேலைகளை செய்வீங்க. உங்களோட மன உறுதி பார்த்தீங்கன்னா வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கும் சரியாக தவறுகள் இல்லாமல் செய்கிறதுக்கும் உறுதி உதவியாக இருக்கும். உங்களோட செயல்பாடு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் பெறக்கூடிய விதத்தில் இருக்குது. வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. செய்கிற செயல்களுக்கு அங்கீகாரமும் பாராட்டும் இருக்கிறனால மனசுக்கு நிறைவாக நீங்கள் உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நேர்மையான அணுகுமுறை, நம்பிக்கையான அணுகுமுறை, ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல், அந்யுன்யம் நிறையவே இருக்குது. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். மனசு விட்டு பல விஷயங்கள் பேசுறதுக்கும் முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தோட வெளியில் போகவும் துணக்கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணவும் வாய்ப்பு. இது பல விஷயத்தில் துணக்கூட இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை ஸ்டேபிளாக இருக்குது. கையில் இருக்கிற பணமே போதும். வர வேண்டிய சொத்து இல்லைன்னா வெளிநாட்டு பணம் இருந்து வர வேண்டியது வந்து சேமிப்பு அதிகமாகிறத நீங்கள் பார்ப்பீங்க. முதலீடுகள் பார்த்தீங்கன்னா பங்குகள் பங்கு பெறுறது வந்து நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட ஆற்றலை சிறப்பாக ஆற்றலையும் ஆரோக்கியத்தையும் சிறப்பாக பராமரிக்கிற நாளாக தான் இருக்குது. உங்களோட ராசியான எண் பார்த்தீங்கன்னா ஆறு, ராசியான திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, ராசியான நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை கலர். நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் இருந்தாலும் நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றம் காணக்கூடிய நாளாக இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் நல்ல ஒரு அனுகூலமான பலனை கொடுக்கும். நீங்கள் செய்கிற செயல்பாடு நல்ல ஒரு புதிய யுக்திகளை கையாண்டு பல விஷயங்களை சாதிக்கிற மாதிரி இருக்குது. செய்கிற காரியங்கள் மூலியமாக நல்ல ஒரு அனுகூலமான பலன்களும் பின்விளைவுகளும் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாள். வேலையிலையும் தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபமும் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான சில முடிவுகளை எடுப்பீங்க. உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். இல்லைனா தேவை சு சுப செய்திகளாவது உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட அதிகமான நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. குடும்பத்தாரோட ஆதரவு உங்களோட தொழில் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். உங்கள் மனசில் நல்ல ஒரு தெளிவு காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செயல்களை திறமையாக செய்வீங்க. பொருத்தமான செயல்களை செஞ்சு உங்களோட நிலைமையும் வாழ்க்கை நிலையையும் மேம்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். இனிமையான வார்த்தைகள் உங்களுக்கு பல நன்மைகளை அளிக்கிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வளர்ச்சிக்குரிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். உறவினர்கள் சரி, கூட பிறந்தவங்களோட சரி ஆதரவு நல்லா இருக்குது. பெரியவங்களோட பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு தொழிலில் முன்னேற்றம் இருக்குது. நண்பர்கள் வந்து வேலைக்கும் வேலை வாய்ப்பும் கிடைக்கிறதுக்கு உத் உதவியாக இருப்பாங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் வெற்றிகரமான பலன்கள். செய்கிற சின்ன சின்ன வேலைகள் கூட அடுத்தவங்களுக்கு பிரமிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கு வேலையில் லாபம், நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வளர்ச்சி நல்லாவே இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கும் புதிய வேலை வாய்ப்புக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட வெளிப்படையாக உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்குவீங்க. ரெண்டு பேரும் குடும்ப வளர்ச்சிக்கு ஆலோசனை நடத்துவீங்க. மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போக வாய்ப்பு இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் அந்யுன்யத்தையும் ஏற்படுத்தும். ரெண்டு பேரும் மனசு விட்டு பல முடிவுகள் எடுக்கிறதுனால சாதகமான பலன்கள் உண்டு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாள் உங்களுக்கு இனிமையாகவே போகும். நாளை பொறுத்தளவுக்கு தொணக்கூட சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக தான் இருக்குது. ஏதாவது ஒரு முதலீடு, அதாவது லாபம் தர வகையில் முதலீடு செய்கிறதுக்கு பயனுள்ள திட்டங்களை பங்கு கொள்ளுவீங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நிறைவாக இருக்கும். பண சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் எடுக்கிற முடிவு நல்ல ஒரு ஆதாயத்தையும் பலனையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நல்ல வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சொல்லவே வேணாம். உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை, உறுதி, ஆறல் ஆற்றல் எல்லாமே உங்களோட ஆரோக்கியத்தை நல்லாவே வச்சிருக்கும். குறைபாடு இல்லாத நாளாக தான் இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இல்லை. வருந்தக்கூடிய நாளே கிடையாது. நாள் உங்களோட இது. உங்களோட ராசியான எண் பார்த்தீங்கன்னா ஐந்து, ராசியான திசை வடக்கு, ராசியான நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர். நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி. உங்களுக்கு பொறுப்புகள்னால சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது பசங்களாக இருக்கட்டும், குடும்பத்தாராக இருக்கட்டும், யார் மூலியமாவது தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கு. பண விஷயத்துலையும் இன்னைக்கு ரொம்பவே கவனம். பணப்பற்றாக்குறை இருக்கும். செலவுகள் கட்டுக்குள்ளே இல்லை. அது எந்த என்ன பண்ணாலும் அதை சமாளிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்ட கடினமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்துலையும் இன்னைக்கு கவனமாகவும் பொறுமையாகவும் கையாள வேண்டியது நல்லது. நீங்கள் எதிர்பார்க்காத சில பாதகமான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பார்க்காத தருணங்கள், அதாவது பிரச்சனைகள் வந்து எப்படி வரும்னு தெரியாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பதட்டமான சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா நல்லது. அதே மாதிரி கூடுதல் பொறுப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவே கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. ஆல்ரெடி தூக்கம் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க. ஏகப்பட்ட சிந்தனைகள் நிறைய இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு நாளாக, ஓய்வு எடு ஓய்வு எடுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் வருகை பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளையும் கொஞ்சம் மனம் வருந்தத்தக்கிற மாதிரி இழுபறி இருக்கும். ந கூட பிறந்தவங்க, வீட்டில் இருக்கிறவங்களோட ஆதரவு இல்லாமல் கொஞ்சம் மனசு வருந்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்கள்கிட்டையும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சிறந்த பலன் கிடையாது. தொழிலையும் சரி ரொம்பவே கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைகளில் வெற்றி பெறணும்னா சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த இந்த இந்த நாளோட அனுபவம் உங்களுக்கு திருப்தி அளிக்கிற மாதிரி இல்லை. செய்கிற காரியங்கள் என்ன தான் செஞ்சாலும் பலன் கிடையாது. உங்களுக்கு நிறைவு இல்லாத ஒரு மனநிலையாக இருக்குது. இது நீங்கள் உங்களோட மனநிலை கலக்கத்தோடு இருக்கிறதுனால வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது பிரச்சனைக்குரியதாக இருக்கும். ரொம்பவே கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட ஈகோவும், நீ யார் நான் யார், யார் பெரியவங்கன்ற மாதிரி போட்டி பொறாமைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உறவை பாதிக்குது. த அவங்களோட கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுங்க. உறவுக்கு முதல்ல மதிப்பு கொடுங்க. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சுமூகமாக பேசி முடித்து சில பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய்கிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இல்லை. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தேவைகளை பூர்த்தி செய்கிறதே இன்றைக்கி கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கடன் வாங்கி தான் இன்றைக்கி நாளை ஓட்ட வேண்டிய சூழ்நிலைகள் அதிகமாக இருக்குது. செலவுகளை கண்காணிங்க, செலவுகளை கட்டுப்படுத்துங்க. க கடன் வாங்காமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அம்மாவோடவோ இல்லைன்னா அப்பாவோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கும் தூக்கம் இல்லாதனால ஆரோக்கியத்தில் கெடுதல் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு ஓய்வு எடுங்க. உங்களோட ராசியான எண் பார்த்தீங்கன்னா ஏழு, திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர். நாள் முழுக்க கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் அதிகமாக அலட்டிக்காமல் நாளை சுமூகமாக கொண்டு போகிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு ஆல்ரெடி ரெண்டு மூணு நாளாகவே ரொம்பவே குழப்பத்தோட தான் இருக்கீங்க. என்ன செய்கிறோம், என்ன செய்ய நடக்குதுன்னே தெரியாமல் ஏகப்பட்ட சிந்தனைகள், ஏகப்பட்ட மன வருத்தங்களோடு இருக்கீங்க. மன உளைச்சல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கிரகநிலைகள் நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி இருந்தாலும் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. தேவையில்லாத எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த நல்ல ந உங்கள் மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் எண்ணங்கள் அதிகமாக ஓடுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே கொ குழப்பத்தையும் கலக்கத்தையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களை நீங்களே அமைதியாக பொறுமையாக வச்சுக்க வேண்டியது அவசியம். நாளை பொறுத்தளவுக்கு அதிருப்தியான நிலை தான் இருக்குது. அனுசரணையான போக்கு, அதாவது கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அது மூலிமா கொஞ்சம் சின்ன பலன்கள் கிடைக்கும். நல்ல பலன் கிடைக்கணும்னா உங்களுக்குள்ள நல்ல ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்துக்க அதிகரிக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பலன்கள் சொல்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. பிரச்சனைகள் அதிகமாகாமல் பார்த்துக்கிறதுக்கு நாள் முழுக்க அமைதியாக பொறுமையாக கொண்டு போங்க. முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பாட்டு கேளுங்க, சினிமாவுக்கு போங்க. உங்களை நீங்களே தனிமைப்படுத்திக்கோங்க. ஏன்னா நீங்கள் போகிற இட சூழ்நிலைகளும் சரியில்லை, சுற்றி இருக்கிறவங்களும் உங்களுக்கு க கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. மன வருத்தங்கள் நிறையா நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு கிடையாது. அது என்னதான் நீங்கள் முயற்சி செஞ்சாலும் அவங்களால பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வேலைகளை கவனமாக செய்யலைன்னா தவறுகள் ஏற்பட வாய்க்கள் வாய்ப்புகள் இருக்குது. தவறுகள் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. வேலைக்கு பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உறவில் மகிழ்ச்சி நிலவில் எந்த ஒரு வார்த்தைகள் நீங்கள் சொன்னாலும் அதை துணை எதிர்ப்பதமாக எடுக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் சுத்தமாக புரிதல் இல்லை. அவங்க கூட கொஞ்சம் சகஜமான அணுகுமுறை தேவை. மனசு விட்டு பேசுங்க. உங்களோட வருத்தங்களை தெளிவாக எடுத்து சொல்லுங்கள். புரிகிற மாதிரி எடுத்து சொன்னீங்கன்னா பிரச்சனைகள் குறையும். நீங்கள் ஒன்று வச்சுக்கிட்டு அவங்க ஒன்று நினச்சிக்கிட்டு தேவையில்லாத வாக்குவாதங்களும் விவாதங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மன உளைச்சல் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் இருந்தாலும் பயணத்தின் போது பண இழப்புக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துங்க. இல்லைன்னா கடன் வாங்கி இன்னைக்கு பிரச்சனைகளில் சிக்கலாம் மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுங்க. பணம் சம்மந்தமான எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கண் பரிசோதனையும் செய்ய வேண்டிய நிலை இருக்குது. கவனமாக ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா எட்டு. அதிர்ஷ்டமான திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்டமான நிறம் பார்த்தீங்கன்னா தங்க நிறம். நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு இதை ஏதாவது ஒன்றை பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்தளவுக்கு நாளை வந்து பொறுமையாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நீங்கள் என்னதான் வருத்தங்கள் கவலைகள் எல்லாருக்குமே இருக்குது. கன்னி ராசிக்காரங்கெல்லாம் ஏகப்பட்ட புலம்பல் புலம்புறீங்க. இருந்தாலும் அது ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்கக்கூடிய நிலையிலாவது இப்போ தான் இருக்குது. கிரகநிலைகள் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவும் இருக்குது, பாதகமாகவும் இருக்குது, கலவையாக தான் இருக்குது. நல்லது நடந்தால் நல்லது, கெட்டது நடந்தால் கெட்டதுன்ற மாதிரி இருந்தாலும் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. கிடைக்கிறதெல்லாம் பாசிட்டிவாக எடுத்தீங்கன்னா எந்த ஒரு நெகட்டிவும் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வெற்றியை பெற்று தர மாதிரி இருக்கும். அதே மாதிரி நேரத்தை வந்து கரெக்டாக பயன்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. அதை நேரம் சரியாக பார்த்து உங்களோட காரியங்களை நே திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் திருப்தி அளிக்கிற மாதிரி தான் இருக்கும். வருத்தங்கள் இருந்தாலும் கவலைகள் இருந்தாலும் உங்ககிட்ட இருக்கிற தெளிவும் மனசுக்கு நிறைவாகவும் இருக்கிற மாதிரி தான் ஒரு நாள் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும். உறவினர்களால் சில ஆதாயமான விஷயங்கள் இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டீங்கன்னா தொழில் வளர்ச்சிக்கும் வேலையில் முன்னேற்றத்துக்கும் உதவியாக இருக்கும். நண்பர்கள் கூட இருக்கிறது மனசுக்கு மகிழ்ச்சியாக தரும். குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சியான விஷயங்கள் நிறையவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பொறுமையாக பொறுப்போடவும் சிரத்தையோடவும் நட வேலைகளை செய்வீங்க. உங்களோட முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட புத்திசாலித்தனம் இன்னைக்கு வெளிப்படுத்தும். திறமையும் திறனையும் வெளிக்காட்டி உங்களோட வேலைகளுக்கு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பாதிப்புகள் இல்லை, பிரச்சனைகள் இல்லை. உங்களோட திருப்தியாக நீங்கள் வேலைகளை திட்டமிட்டு செய்யுங்க. புதிய யுக்திகளை கையாளுங்க. நல்ல ஒரு நாளை வந்து திருப்தியான நாளாக கொண்டு போகலாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இனிமையான வார்த்தைகளை பேசுவீங்க. துணையை மகிழ்விக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் அதிகமாகிற மாதிரி இருக்குது. இதனால் உங்களுக்குள்ளே இருந்த வலிகளும் வேதனைகளும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசு விட்டு பல விஷயங்கள் பேசுவீங்க. சில முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். நாளை சரியாக பயன்படுத்திட்டிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு வளர்ச்சிக்கான எதிர்காலத்துக்கான நாளாக அமையத்துக்கு வாய்ப்பு உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவுகளும் இருக்கத்தான் இருக்குது. ஆனால் பயனுள்ள செலவுகளுங்கிறனால கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. வர பணத்தில் கொஞ்சமாவது நீங்கள் சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா அது எதிர்காலத்துக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் வந்து போதிய அளவுக்கு பணம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி இருக்கும். பழைய கடன் மொத்தத்தெல்லாம் அடைக்க முடியாது. நீங்கள் இன்றைக்கி தேவைக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம் இருக்குது. ஆற்றல் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் ஆரோக்கியத்தில் கிடையாது. உங்களோட ராசியான எண் பார்த்தீங்கன்னா ஐந்து, ராசியான க திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியான நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறம். நாளை வந்து சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்தி கொண்டு போங்க, எந்த பாதிப்பும் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சின்ன சின்ன ஷார்ட்ஸ் நிறைய வந்துகிட்டு இருக்கு. புதிய ஆஃபர், அதாவது ஐந்து நிமிடத்துக்கு ஐம்பது ரூபான்னு ஜோசியம் பார்க்கறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. பயன்படுத்திக்க விருப்பப்படுறவங்க தொடர்ந்து பாருங்கள். அதை பயன்படுத்திக்கலாம். இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான பலனையும் அதுக்கு உண்டான விஷயங்களையும் நான் இன்ஸ்டாகிராமில் சொல்கிறேன். உங்களோட உதவிக்காக, உங்களோட தேவைக்காக இந்த ஒரு ஆஃபர். ஏன்னா என்ன தான் வந்து நீங்கள் லைவில் வந்தாலும் ஒரு கேள்வி கேட்குறீங்க, அது வந்து அவசரப்பட்டு பதில் சொல்லி உங்களுக்கும் பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் ஒரே நேரத்தில் கேட்குறனால அது சரியான பலனும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. வருத்தத்துக்குரியதாக இருக்குது. கவனமாக பார்த்துக்குங்க. பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவை. கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் ராசியை உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.